Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்த தீபாவளி ஸ்பெஷல் வந்து மாவு உருண்டை வந்து ஒரு மூணு விதமாக வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் வந்து செய்வேன். மாவு உருண்டை பண்ணுறது ரொம்ப ஈஸி. சீக்கிரம் ஒரு டென் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து நான் வந்து ஒரு மூணு விதமாக வந்து மாவு உருண்டை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு இரநூத்தி ஐம்பது எம்எல் அந்த மெஷர்மெண்ட் கப்பு, அது ஒரு கப்பில் வந்து பொட்டுக்கடலை எடுத்து நல்லா வந்து சி அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுப்பை சிம்லேயே வச்சு கருக விடாமல் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்த அடுத்து எடுத்து அதை ஆற வச்சுட்டு அடுத்து வந்து அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு அதையும் போட்டு நல்லா வந்து சிம்லேயே வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதையும் தூக்கி நம்ம ஆற வைக்கிறதுக்கு ஒரு த பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பாசி பயிறு இருக்குல்ல, பச்சை பயிறு, அந்த பயிறு வந்து எடுத்து அதையும் போட்டு நல்லா நல்லா வந்து நம்ம கிண்டிக்கணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா வந்து பசங்களுக்கும் ஹெல்த்தியும் கூட. இந்த மூணு இதுவுமே வந்து நல்லா ஹெல்த்தி பசங்களுக்கு வந்து. பாருங்கள், பாசி பயிரை போட்டு அதையும் சிம்லேயே வச்சுட்டு நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம கருக விட்டுறக்கூடாது. பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வந்து மணமாக மணமாக நல்லா வந்து வறுபட்டுருச்சு. அதையும் தூக்கி ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு இப்போ அந்த மூணு இதையும் வந்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலையை மட்டும் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். இதை வந்து சலிக்கலாம் தேவையில்லை, நம்ம அப்படியே வந்து இது பண்ணிடலாம். ஏன்னா நைஸாக மிக்சியை வந்து நல்லா நைஸாக வந்து அரைப்பட்டுரும். இது திரும்ப சலிக்கிறதுக்கெலாம் தேவையில்லை. நான் எப்போதுமே இப்படி தான் வந்து பண்ணுவேன். அதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு பொட்டுக்கடலையை அரைச்சி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அடுத்து வந்து பாசிப்பருப்பை போட்டு அதே மிக்சியிலே வந்து போட்டு அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இதையும் வந்து சலிக்கவே தேவையில்லை. நான் எந்த மாவுமே வந்து சலிக்க மாட்டேன். ஏன்னா நல்லா வந்து நைஸாக பவுட்ரு மாதிரி ஆயிரும். நம்ம அந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு இது பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போ பாசி ப பாசிப்பருப்பையும் தூக்கி நான் வந்து அரைச்சி ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து வந்து பச்சை பயிரை போட்டு அதையும் அதே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதையும் வந்து சலிக்க தேவையில்லை. மூணு மா மூணு மாவுமே இப்போ வந்து நான் மாவு மாவு இப்போ இது பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் சூடு ஆறட்டும், பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதிலே வந்து முந்திரி பருப்பு வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். பெருசாக போட்டோம் அப்படின்னா மாவு உருண்டைக்கு வந்து கடிப்படுறதுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து போட்டோம் அப்படின்னா நல்லா ப்ரௌன் கலர் வளர அளவுக்கு நல்லா வந்து வறுத்து விடணும் முந்திரி பருப்பை. அதை எடுத்து நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து ஜீனி வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு ஒன்றே முக்கால் கப்பு, ஒரு ஒன்றரை கப்பு வந்து ஜீனியை போட்டு அதில் ஒரு பத்து ஏலக்காய் போட்டு மொத்தமாக நான் அரைச்சி எடுத்து அதை ஒரு தட்டில் வந்து கொட்டி வச்சுட்டேன். இந்த ஒரு பவுடரை வச்சே வந்து மூணு மாவு உருண்டை வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், சீனி பவுட்ரு ரெடி பண்ணிட்டேன். இப்போ மாவு உருண்டை வந்து நான் எப்படி நான் பிடிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை மாவு உருண்டையை வந்து உருட்டிக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை போட்டேன். அதிலே வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து சுகர் போட்டுக்கிறேன். சுகர் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தான் வந்து நீங்கள் அதிலே அரை கப்பும் போடலாம். இதே வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒரு க ஒரு கப்பு பொட்டுக்கடலைன்னா ஒரு கப்பு வந்து சுகர் இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். நான் அதில் வந்து முக்கால் கப்பு வந்து போட்டுக்கிட்டேன். அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு இந்த நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு அதையும் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு பிடிச்சோம் அப்படின்னா வந்து மாவு உருண்டை வந்து பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து பாசிப்பருப்பு அந்த உருண்டைக்கு வந்து அதே மாதிரி தான் மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு இது வந்து பாசிப்பருப்பு வந்து சுகர் பவுட்ரு வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு பால் ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றி அதையும் போட்டு இது பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்ம வந்து நெய் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு நான் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இது நம்ம செய்கிற இந்த மாவு உருண்டை மூணுமே வந்து நல்லா பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியானதும் கூட, வயசானவங்க கூட இது வந்து சாப்பிடலாம். நம்ம வந்து பாசி பயிரெலாம் வந்து பசங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு உருண்டையும் இப்போ நான் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம பால் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா வந்து நல்ல வாசமாக இருக்கும் சாப்பிடையில் ப மாவு உருண்டை வந்து. அதுக்கு தான் நான் வந்து பால் எப்போதுமே நான் வந்து சேர்ப்பேன். சேர்த்துட்டு பாருங்கள், நம்ம பாசிப்பருப்பு உருண்டை வந்து நல்லா நல்லா பிடிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வரும். உடஞ்சி உடஞ்சி போகாது. நம்ம பால் ஊற்றுறனால வந்து பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ பாசிப்பருப்பு உருண்டையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்து வந்து பச்சை பயிறு, அதே மாவுலேயே வந்து பச்சை பயிறு இதுக்கு வந்து ஒரு கப்பு சுகர் பவுட்ரு எடுத்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பாலை ஊற்றிட்டு அந்த நெய் முந்திரி பருப்பு வறுத்தது இது பண்ணிவிட்டு இதையும் உருண்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். வந்து மூணு விதமாக ஒரே சுகர் பவுடரை வச்சு மூணு விதமாக வந்து நம்ம மாவு உருண்டை வந்து நான் வந்து செஞ்சுட்டேன். இந்த தீபாவளிக்கு வந்து நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு ஹெல்த்தியான ஒரு ச ஒரு ஃபுட்டு செஞ்சு கொடுத்த மாதிரி நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பொட்டுக்கடலை உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை, பாசி பயிறு உருண்டை மூணையுமே நான் வந்து செஞ்சுட்டேன். நான் போட்ட மெஷர்மெண்ட்டை கப்புக்கு வந்து இவ்வளவு தான் எனக்கு வந்து உருண்டை வந்து வந்துச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். தீபாவளி ஸ்பெஷல் வந்து மாவு உருண்டை வந்து செஞ்சிடலாம்.